மருத். சரியா? இப்போ இத வந்து இத வந்து அகாராந்த இகாராந்த உகாராந்தம்னு சொல்ல முடியாது.
Okay sir. Okay sir.
இது இத்துல முடியறதுனால தகாராந்தகா புல்லிங்கா மருத் சப்தகான்னு சொல்லுவான். புரியுதா? அதே மாதிரி அதே மாதிரி இன்னொரு ஒரு சப்தம் சொல்றேன், ஜலமுச்சு.
Okay sir.
ஜ ல மு இச்.
வகாரந்த
ஆஹ் இப்ப இந்த ஜலமுச் அப்படின்ற சப்தம் வந்து சகாராந்தகா பும்லிங்கா ஜலமுச் சப்தா. புரியுதா? இத மாதிரி நிறைய இருக்கு.
Okay sir.
இப்ப வந்து ஆத்மன் அப்படின்னு ஒரு சப்தம் இருக்கு.
Okay sir.
இத பாருங்க, ஆ இத் ம என் ஆத்மன்.
ஆத்மன்
இப்போ இந்த ஆத்மன் அப்படின்ற சப்தம் வந்து நகாராந்தகா நகாராந்தகா பும்லிங்கா ஆத்மன் சப்தான்னு சொல்லுவோம். புரியுறதாமா?
புரியுது sir.
Very good, very good.
சுவாமி, மருத்துனா என்ன அர்த்தம்? ஜலமுச்சுன்னா
மருத் அப்படின்னா வாயு.
வாயு, மாருதி.
ஆ ஆமா, சரியா?
ஜலமுச்.
மகோதய மகோதய நமஸ்காரம் மகோதயா. இப்போ ரா நான் அந்த புள்ளிங்க சப்தம் பாக்குறப்போ ராஜா அப்படிங்கிற ராஜாங்கிறதுக்கு எதுவும் இல்ல, அது வந்து ராஜன் அப்படிங்கறதுல இருந்து வந்திருக்கு.
நமஸ்காரம்.
அப்போ அதுக்குன்னு தனி அந்த இது ராஜாங்கிறதே கிடையாது, ஆக்காரந்த புள்ளிங்கங்கிறதே கிடையாதா மகோதயா?
ஆமா, அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ அந்த வார்த்தை ராஜா அப்படின்னு இருந்தாலும்
ராஜா.
இல்ல இல்ல வெயிட் வெயிட் ஒரே நிமிஷம் புரிஞ்சுக்கோங்க. ராஜா அப்படின்ற வார்த்தை இருந்தாலும் அந்த வார்த்தைக்கு முதல்ல ஒரு ரூட் வேர்டுன்னு ஒண்ணு இருக்குமா இருக்காதா?
தாத்து சொல்றேன்.
ஆஹ் தாத்துக்கு சொன்ன மாதிரியே சப்தத்துக்கும் ஒரு ரூட் வேர்டு இருக்குமா இருக்காதா?
கரெக்ட் மகோதயா.
ஆஹ் இப்போ ராமஹா அப்படின்ற அந்த ராமஹ ராமௌ ராமஹான்னு இருபத்தோரு ரூபம் சொல்றமே, இந்த இருபத்தோரு ரூபத்துக்கு ரூட் வேர்டு எது?
ராம,
ஆஹ் ராம அப்படின்றது ரூட் வேர்டு. ஹரிஹி ஹரி ஹரயஹான்னு இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த சப்தத்துக்கு ரூட் வேர்டு என்னது?
ஹரி.
ஹரி. அதே மாதிரிதான் இந்த ராஜன் இந்த சப்தம் தான் ரூட் வேர்டு எல்லா ரூபத்துக்கும். புரியுறதா? ராஜா, ராஜானௌ, ராஜானஹ, ராஜானம், ராஜானௌ, ராஜ்ஞஹ, ராஜ்ஞா, ராஜப்யாம், ராஜபிஹி, ராஜ்ஞே, ராஜப்யாம், ராஜப்யஹ, ராஜ்ஞஹ, ராஜப்யாம், ராஜப்யஹ, ராஜ்ஞஹ, ராஜ்ஞோஹ, ராஜ்ஞாம், ராஜ்ஞி, ராஜ்ஞோஹ, ராஜசு. புரியுறதா? ஹே ராஜன், ஹே ராஜானௌ, ஹே ராஜானஹ. புரியுறதா?
புரியுறது மகோதயா.
இது வந்து ராஜன், அது வந்து ஒரு சப்த. இது வந்து நீங்க சாதாரணமா சப்த மஞ்சரியில பார்த்தாவே தெரிஞ்சிருமா இதெல்லாம். நீங்க யோசிக்கவே வேணாம். சப்த மஞ்சில ராஜன் எடுத்து காமிக்கிட்டு பார்த்த வேணா அது
நமஸ்காரம். இன்னொரு சந்தேகம்.
இல்ல மகோதயா, நான் பா பாக்குறேன் பாக்குறேன் மகோதய.
ஆ
நமஸ்காரம்மா. இப்ப நீங்க சொன்னதுல வந்து வெஞ்சனாலியில முடியறது இல்ல, கான்சனன்ட்ல முடியறது மட்டும் அது பர்டிகுலர் வெஞ்சனாலிலேயே அக்கா நக்காராந்தகா பச்சாரா அந்த மாதிரி வந்துருமா?
ம் ஆமா, அதுக்குதான் இருங்கோ.
ஸ்வரால வர்றது மட்டும் தான் பிரிக்க முடியும் நம்ம இல்ல, மிச்சதுல வந்து ஸ்வரால வர்றது மட்டும் அந்த
ஆமா ஆமா, அதாவது ஆமா, அதாவது இப்போ கடைசியா பிரிக்க முடிஞ்ச எழுத்தா இருந்ததுன்னா கடைசியில நம்ம என்ன பண்ண போறோம்? பிரிக்க போறோம். பிரிச்சதை வச்சுன்னு சொல்ல போறோம். புரியுதா? ஆனா பிரிக்கவே முடியாதது அப்படின்னும் போது நம்ம அதுக்கு என்ன சொல்ல முடியும் இல்லையா?
கரெக்ட். மருத்துல வந்து தக்காராந்தகா.
ஆஹ் அதே மாதிரிதான். ஒரே நிமிஷம் இருங்க, நான் காமிக்கிறேன். இப்போ இந்த சப்தங்கள்லாம் பாருங்களேன். இந்த சப்தங்கள் எல்லாமே வந்து இது பாருங்க, நாமன் அப்படின்னு சப்தம். என்ன சப்தம் அது? நாமன். புரியுறதா? அடுத்தது இது பாருங்க, ஹிருத், ஹிருத் அப்படின்னு ஒரு சப்தம், மகத் அப்படின்னு ஒரு சப்தம். இந்த சப்தங்கள் எல்லாம் என்னென்ன ஆரம்பிச்சிருக்கா பாருங்களேன். இப்ப மகத்துன்ற சப்தத்தை என்னென்ன ஆரம்பிச்சிருக்கா பாருங்க.
तकारान्तः।
அவ்வளவுதான், இதான் விஷயம். புரியுறதா? ஏன்னா இப்போ அந்த அண்ணா சொன்ன மாதிரிதான், சந்திரசேகரன் அண்ணா சொன்ன மாதிரிதான், இது வந்து ஹலந்தமா முடியறதுனால அந்த ஹலந்தத்துல இருந்தே அந்த சப்தத்தை அப்படியே எடுத்துப்பான். புரியுறதா?
ஆனா ஆனா இதுக்கு தனியான விபக்தி ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு விபக்தி ரூல். ஆனா இதுக்கெல்லாம்
என்ன விபக்தி ரூல் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, எல்லாம் ஒரே விபக்தி தான். புரியுறதா? இதுக்கும் வந்து அதே சப்தமி விபக்தி வரைக்கும் உண்டு. புரியுறதா?
இருக்கு. ஆனா இந்த அக்காராந்த விபக்தி ரூல் வராதுல்ல, வெவ்வேறு ரூல் வரும்ல.
ஒரு ரூலும் இல்லையா? என்ன ரூல் மாற போறது?
இப்ப இக்காராண்டாக்க மாறும், ஆக்காராண்டாக்கா மாறும்ல அது விபக்தி.
இல்லன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்கன்னா, இது பாருங்க, இப்போ இருங்க, இதை முதல்ல உங்களுக்கு காமிச்சிட்டுனா இது.
ம்
இப்ப இந்த வார்த்தைகள் நீங்க பாத்தீங்களா?
ம்
இப்போ சுவாச் அப்படின்னு இருக்கு, வாட்ச் சப்தா சகாராந்தகான்னு போட்டிருக்கா, பாத்தீங்களா?
ம் ஆ
இது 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 புரிஞ்சுதா? எல்லாருக்கும் புரிஞ்சுதா? இது உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன் இல்லையா?
இது புரிஞ்சுது. இது என்ன கன்ஃபியூஷன்னா, நீங்க கீழே மிச்ச
அஹ்
அக்காராந்தா
அப்ரோக்ல வந்து
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஃபார்ம் மாறுமா அப்படிங்கறதான்.
புரிஞ்சதுமா?
இல்ல
இல்லம்மா, அது அடுத்து வெயிட் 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 சி நீங்க வந்து wait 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 நான் சொல்றதை நல்லா
த்வித்திய விபக்தி வரைக்கும் தான் இருக்கு, மிச்ச விபக்திகள் காணும் அதுல.
இந்த மருத்து வந்து என்ன லிங்கம் சார்?
புரிஞ்சுக்கோங்க.
மருத்து என்ன லிங்கம்? அதுக்கு என்ன அர்த்தம்?
வெயிட் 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 நான் சொல்றதை நீங்க வந்து ஒன்னும் கான்செப்ட் புரிஞ்சுக்கல. நான் சொல்றது இந்த மாதிரி இப்ப வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த வார்த்தை இருக்குப்பா. இது வந்து Those those இஸ்ன்னு முடியறதுப்பா. இந்த இஸ்ன்னு முடிஞ்சதுன்னா இதனுடைய சப்தத்தை எப்படி ஆரம்பிச்சிருக்கான்னு இங்க கவனிச்சுங்களா? சகாராந்தகான்னு ஆரம்பிச்சிருக்கா, புரியறதா? அடுத்தது இப்போ இங்க பாருங்கோ, இந்த சப்தம் பும்ஸ் பும்ஸ் அப்படின்னு முடிஞ்சிருக்கு. இந்த இந்த சப்தத்தை எப்படி ஆரம்பிச்சிருக்கா? சகாராந்தகான்னு ஆரம்பிச்சிருக்கா, சகாராந்தகா. அடுத்தது இங்க பாருங்க, வித்வஸ் வித்வஸ். இந்த வித்வத் வித்வத்ஸ் அப்படின்ற சப்தத்தை என்னன்னு ஆரம்பிச்சிருக்கா? சகாராந்தகா.
எது முடியுதோ அதுலயே ஆரம்பிச்சிருக்கா.
இந்த அந்த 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 எழுத்தை வச்சுதான் ஆரம்பிக்கிறா.
எல்லாத்துலயுமே.
இந்த கான்செப்டை புரிஞ்சுனீங்களா நான் கேட்கிறேன் முதல்ல.
அது புரிஞ்சுது சுவாமி.
புரியுது.
ஆ, புரிஞ்சுட்டு புரிஞ்சுட்டோம்.
அது புரிஞ்சது மகோதயா, அது புரிஞ்சது, அது கிளியரா புரிஞ்சது மகோதயா.
ஆ, புரிஞ்சிருது, புரிஞ்சது மகோதயா.